கூட்டுறவு ஊழியர் கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாநில.
மகத்தான கடமைகள் நம் முன்னால் இருக்கிறது. உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய அது பதவி உயர்வாகட்டும், பணி உயர்வாகட்டும், உங்களுடைய சம்பள உயர்வாகட்டும்
மட்டுமே நாம் நமது உரிமையையும் நமது சலுகைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கேட்க முடியும். ஒரு ஒரு தனியார் நிறுவனத்திலே மாநாடு நடத்துவது, கோரிக்கைகளை கேட்பது என்று இருந்தால் அவர் பழிவாங்கப்படுவது. சம்மேளனத்துடைய கௌரவ தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ஆ சவுந்தரராஜன் அவர்களையும் வாழ்த்துரையாற்ற வருகிற.
என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பேசி வரக்கூடிய நம்முடைய மதுரை பாராளுமன்ற உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடு சபை மாநாட்டை நடத்தக்கூடிய வரவேற்பு குழு இப்ப அனைவருக்கும் இந்திய வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பாக வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
அடுத்ததாக.
இவர்கள் அனைவரும் இந்த தீர்மானத்தை இந்த சம்மேளனத்தில் ஒன்றிணைந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பல இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்த மேலும் மேலும் மகிழ்வு கொள்ள மகத்தான பல தீர்மானங்கள் இந்த இயக்கத்தில் இந்த தீர்மானங்கள் இருக்கின்றன. இந்த தீர்மானங்கள் முன்னோடு பல இதை பற்றி பேச இருக்கிறார்கள். இயற்றப்படும் அனைத்து தொழிற்சங்கங்கள் இணைந்த அனைத்து தொழிலாளர்கள் இந்த மகத்தான வேலை நிறுத்தம் அதனும் சேர்ந்து உங்களுடைய கோரிக்கை பல கோரிக்கைகளை முன்னெடுத்து நாம நம்ம உலக கூட்டுறவு தினம் என்று கடைபிடிக்க அறிவுறுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இந்த கூட்டுறவு வங்கி மிகவும் சிறப்பான அம்சம். அது இன்னும் கூட்டுறவு வங்கி உலக அளவில் இந்த டிசம்பர் மாதம் முடிய போகிறது, புத்தாண்டு திறக்கப் போகிறது. இன்னும் நாற்பது நாள் இங்க இந்திய தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய வெறும் ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட துறையாகட்டும், உற்பத்தி துறையாக வளர வரைக்கும் அது பொதுத்துறையாக அது மோசமான இந்த தொழிலாளர் தொகுப்பை எதிர்த்து இந்தியாவில் இருக்க தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய கிராம வங்கியோட தோளோடு தோள் நின்று அந்த இயக்கம் வெற்றி பெற நீங்கள் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறோம். அதே போல அந்த அளவில் இன்னைக்கு கிராம வங்கிகளை கூட இதே இந்த இயக்கத்தை சேர்ந்த கூட்டுறவு இயக்கத்தை சேர்ந்து கிராம கூட்டுறவு இந்த கிராம வங்கிகள் இந்த கிராம கூட்டுறவு வங்கிகளை இணைக்க வேண்டி இந்த கூட்டுறவு வங்கிகள் மட்டுமல்ல, அந்த உரிமைகள் மறைமுகமாக பல இடங்களில் நேரடியாக இந்த தொழிற்சங்க உரிமைகளிலும் தொழிலாளர் உரிமைகளிலும்.
அனைத்தையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு வங்கி என்ற பெயரில், கேரள வங்கியை போல தமிழ்நாடு வங்கி என்ற பெயரில் ஒருங்கிணைந்த வங்கியாக உருவாக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீர்கள். ஒரு மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் தமிழ்நாட்டினுடைய அடித்தட்டு மக்களை உடைய அரசியல் வாழ்வுக்கு பணியாற்றுகிற ஒரு அரசியல் செயல்பாட்டாளர் என்ற முறையில் இதைவிட சிறந்த ஒரு கோரிக்கை வேறு எதுவும் இருக்க முடியாது. எல்லா நிதி அமைப்புகளும் ஒரு கால ஒரு காலத்தில் வசதி படைத்தவர்களுக்காக இருக்கிறது, அதற்கு பிறகு அது பெருமுதலாளிகளுக்கானது, இப்பொழுது கார்பரேட்டுகளுக்கு மட்டுமே ஆகிறதாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு நேர் எதிராக அரசியல் களத்தில் பல போராட்டங்கள் நடந்தாலும் நிதி அமைப்புகள் கார்பரேட்டுகளின் நலனுக்கானதாக மட்டுமே அரசாங்கத்தால் மாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நீங்க ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சுன்னா அந்த கூட்டத்தொடர்ல ஒரு பொதுத்துறை நிறுவனமோ ஒரு வங்கியோ ஒரு இன்சூரன்ஸோ ஒன்று காலின்னு அர்த்தம். ஒரு கூட்டத்தொடர் நடந்தா ஒரு ரத்தத்தையாவது குடிக்காம அவங்க தாகம் தீராது. எழுபது வருஷம் எதெல்லாம் கட்டி காப்பாற்றி வச்சோமோ அதுல ஒரு அமைப்பினுடைய கழுத்தையாவது அறுத்து அதானிக்கும் அம்பானிக்கும் அபிஷேகம் செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு அந்த அமர்வினுடைய பலன் போகாது. இப்படி எல்லாரும் எல்லா வங்கிகளை காப்பாற்றுவது, காப்பீட்டு அமைப்புகளை காப்பாற்றுவது, பொதுத்துறைகளை காப்பாற்றுவதற்கு அவ்வளவு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தான் இருப்பதையெல்லாம் பின்னுக்கு கொண்டு செல்கிற வேலை நடக்கிறது. அப்படி இல்லாமல் இவையெல்லாம் இணைந்து ஒரு வலிமையான தமிழ்நாடு வங்கி என்ற ஒரு வங்கியை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இயல்பாக மக்களின் நலன் சார்ந்த மனிதர்களிடமிருந்து மட்டும்தான், அமைப்புகளிடமிருந்து மட்டும்தான் வர முடியும். அது உங்களின் அமைப்பின் பிரதான கோரிக்கையாக இருப்பது மிகப்பெரிய பெருமை என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சமீபத்தில் போன வாரம் கூட வந்து நான் வந்து இந்தியன் கல்ச்சரல் காங்கிரஸ் மாநாட்டுக்காக கொச்சி போயிருந்தேன். அங்கே இருக்கிற கேரள கேரள வங்கிக்கு என்னுடைய நிர்வாகியாக இருக்கிற ஒருவருடைய நண்பர், ஒரு வகையினுடைய வாசகர். போய் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஐநூறு பெட்டு கொண்ட மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை அந்த வங்கி நடத்துது. கூட்டுறவு கேரள வங்கி எங்களுடைய கோஆபரேட்டிவ் சொசைட்டி பேங்க் வந்து நாங்கள் நடத்துறோம், வாங்க கூட்டு போய் காட்டணும். ஐநூறு பெட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அது பிறகு கேட்டா இந்தியா முழுக்க இருக்கிற கூட்டுறவு வங்கிகளில் மொத்த வரவு செலவில் முதலீடுகளில் ஐம்பது சதவீதம் கேரள வங்கி மட்டுமே இருக்கிறது என்பதை அவ்வளவு பெருமையோடு சொல்கிறார்.
ஆச்சரியமா இருக்கு, எப்படி சாத்தியமாச்சு, எப்படி சாத்தியம்? எவ்வளவு எல்லா வங்கியும் இணைத்து கேரள பேங்க், கேரள வங்கி என்று, அதாவது இருக்கிறதை பூரா கபலீகரம் செய்வதற்காகத்தான் அமித்ஷா ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார், கூட்டுறவு வங்கிக்கான சட்டம். குறுக்க யோசிச்சு நீ அந்த பக்கம் வந்தா மாநில அரசின் அதிகாரத்துக்கு கீழ் இருக்கிற வங்கிகளை பலப்படுத்த நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இந்தியாவுக்கே செய்து காட்டிய ஒரு மாடல், ஒரு முன்மாதிரி கேரள வங்கியை கேரள அரசு உருவாக்கி. அதுதான் சரியா, எவ்வளவு சிறந்த ஒரு உதாரணம். அதனால் வருகிற வங்கியினுடைய ஊழியர்களுக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு எவ்வளவு பலன், இவ்வளவு டேர்ன் ஓவர். கேரளாவில் எந்த அரசுடைமை வங்கிகளினுடைய டேர்ன் ஓவருக்கு இணையாகவும் அதை விட அதிகமாகவும் எங்கள் வங்கியினுடைய வரவு செலவு நடக்கிறது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது தமிழ்நாட்டில் ஏன் நடத்த முடியாது? நிச்சயமாக முடியும். அதற்கான எண்ணம், அதற்கான ஒரு ஒரு கனவு வந்து உருவாகுவது, உருவாக்கப்படுவது. அந்த கனவினுடைய வலிமையை பொறுத்து அது இயக்கமாக மாறும். அந்த கருத்து கவ்வி பிடிக்கிற பொழுது ஒரு கௌ பௌதிக சக்தியாக மாறும் என்பதைத்தான் வரலாறு நமக்கு காட்டுகிறது. நிச்சயமாக ஆட்சியாளர்களால் இது உருவாக்கப்படாது. இந்த அமைப்பு.